அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பரிகாரத்தை செஞ்சிடணும். மனித வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பரிகாரத்தை பிறப்பால் ஒரு மனிதன் இதை செய்து விட்டான் என்று சொன்னால் பலவிதமான கர்ம வினைகள் போகும். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னா, கடன் ஒன்று இருக்குது, வட்டி கட்டிகிட்டே இருக்கோம். அதற்கடுத்து பணப்பிரச்சனை இருக்குது, வேலை கிடைக்கணும், வேலையில பிரச்சனை இருக்குது, பதவி உயர்வு, ஒரே வேலையில இருக்கையா, ஒரே வேலையில இருக்கையா அப்படிங்கிறது. அதற்கடுத்து கடன் அடையணும், கடன் அடைச்சிருவாங்க, திரும்ப வந்து ஒரு சூழ்நிலையில வாங்கிடுவாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மனித வாழ்க்கையில் வந்து இப்படியெல்லாம் சங்கடங்கள் இருக்குது அப்படின்னு எல்லா மனிதனுக்கும் தெரிந்தாலும் அவன் தேடுகிறான், எல்லாமே தேடுறாங்க, யாரும் தேடாமலாம் இல்ல, தேடுறாங்க. அந்த சோர்வு என்று சொல்லக்கூடியதை வந்து ஒரு மனிதன் வந்து அவனுக்கு வந்து ஆட்பட்டு அவன் என்ன செஞ்சு என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயம் தான், இறைவன் நமக்கு வந்து விதிக்கப்பட்ட விதி என்று ஒன்று இருந்தாலும் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனை வச்சு நீங்க பாருங்க, எங்கேயோ உங்களுக்கு வந்து ஒரு வெற்றி இருக்கும். லக்கணத்தை வச்சே பொழுதன்னைக்கு பார்த்துட்டு இருக்காதீங்க. ஒரு சில பேருக்கு லக்கணத்துக்கு 10ல வந்து எந்த கிரகமே இருக்காது. அதை வச்சுட்டு எனக்கு லக்கணத்துக்கு 10ல ஒரு பாவி கூட இல்லை, பாவி கூட இல்லை அப்படின்ட்டு நீங்க போராடிட்டு இருப்பீங்க. அதே சமயத்துல சந்திரனுக்கு 10ல பாருங்க, எப்படியாச்சும் ஒரு கிரகம் இருக்கும். சரி, அதுல இல்லையா சூரியனுக்கு 10ல ஒரு கிரகம் இருக்கும். கடவுள் அப்படியெல்லாம் விடமாட்டார். மூணு விதமான ஒரு குழந்தை தண்ணீரில் விழுந்து விட்டால் கடவுள் காப்பாற்றுவதற்கு மூணு விதத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு வருமா. அப்பனாலும் யாராவது வந்து பாத்திர மாட்டாங்களா அப்படின்னா இறைவன் தப்பிப்பதற்கு வழி வைப்பான். அப்ப லக்கணத்தை நம்பினீர்களா சரியில்லையா, சந்திரனை நம்பி செயல்படுங்கள். சந்திரனும் கெடுத்து விட்டானா சூரியன் என்று சொல்லக்கூடிய கெதியை நம்பி நீங்கள் வாழ்க்கையை செயல்படுத்துங்கள், உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க லக்கணம் என்னுடைய லக்கணம், என்னுடைய லக்கணம் இப்படி, என்னுடைய லக்கணம் இந்த லக்கணம் தான் அப்படின்னா, சந்திரனும் ஒரு லக்கணமே, சூரியனும் ஒரு லக்கணமே. அப்ப இப்ப இந்த பிரச்சனை என்று சொல்லக்கூடிய கடன், பணப்பிரச்சனை, வேலை, பதவி உயர்வு, கடன் அடைஞ்சிடணும், ஆனா அது கட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கடையில போய் வெள்ளிக்கிழமை கடையில போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சனி ஓரையில் வெள்ளிக்கிழமை கடைக்கு போய் சனி ஓரை, வெள்ளிக்கிழமை சனி ஓரை எத்தனை மணிக்கு வரும்? 7, 8, 9, 10 to 11 வரும். வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 Sukran, 7 to 8 Budhan, 8 to 9 Chandran, 9 to 10. 7, 8, 7, 8, 9, 10. 9 to 10 கடை திறந்துருவாங்க. கண்டிப்பாக கடை திறந்துருவாங்க. 9 to 10 என்று சொல்லக்கூடிய அந்த சனி ஓரையில் போய் நல்லா வந்து ஒரு பூட்டு கைத்தடியில் வாங்க. 100 ரூபா 150 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பூட்டு ஒன்று வாங்க. பேரமே பேசக்கூடாது. எவ்வளவு, அதாவது என்ன சொன்னேன்னா, ஒரு பூட்டு கொடுங்க, அங்கே தொங்க போட்டிருப்பான், தொங்க போட்டிருக்கிறத வந்து அங்கே ஒன்று கையை காட்டுங்க, எவ்வளவுயா, அவ்வளோதான். ஆனால் ஜிபே பண்ணக்கூடாது. இப்போ அந்த ஜிபே முறை வந்ததுனால எல்லாருக்கும் இலகு தான். அந்த கரண்ட் பில்லெல்லாம் இன்னைக்கு காலையில் கட்டினேன், செல்லுலேருந்து டச் பண்ணி நெட் பண்ணி கரெக்ட் பண்ணிடுச்சு, ஓகே ஓகே ஆயிடுச்சு சார் அப்படின்னு வந்து மெசேஜ் வருது. அது நல்லது, அது வேறு விதமானது. எந்த ஒரு பொருளை வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு ஒரு விதி இருக்கும். அப்ப இந்த பரிகார ரீதியான ஒரு விஷயத்திற்கு எவ்வளவு தொகையோ அந்த தொகையை கையில கொண்டு போங்க, 200 ரூபாக்குள்ள இருக்கும். அப்ப வெள்ளிக்கிழமை சனி ஓரையில் 9 to 10 கடைக்கு போய் ஒரு பூட்டு பேரம் பேசாமல் வாங்கி வந்து வீட்டில் வச்சிடணும், பூஜை ரூம்ல வச்சிடணும். பூஜை ரூம்ல வச்சுட்டு வெள்ளிக்கிழமை இரவு அந்த பூட்டை தலைமாட்டில் வைத்து சாவியுடன் வைத்து நன்றாக உறங்கவும். நல்லா தூங்க, தூக்கம் நல்லா வரும். தலைக்கடியில எறும்பை வச்சு படுத்தீங்கன்னு வைங்க, தூக்கம் நல்லா வரும். எல்லா ஒரு மனிதனுக்கும் ஒரு ரகசியம் சொல்றேன். இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோநிலைக்காரன் தான் கனவு, போராட்டமான நிகழ்ச்சி கனவுல வரும். நம்ம எப்பயுமே தலைக்கடியில வந்து ஒரு எறும்பு வச்சு போடுங்க, ஒரு சாவி வச்சு கூட போடுங்க, அது தப்பு கிடையாது. அதை வச்சு படுத்து தலைமாட்டில் வச்சு இந்த பூட்டை வச்சு உறங்கிடணும் சனிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து என்ன சொன்னா வச்சு படுத்துடுறோம். சனிக்கிழமையில வந்து என்ன செய்யறோம், நேர எல்லாம் குளிக்கக்கூடாது. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்க இருக்கிற திசையில இருந்து கிழக்காப்புல உங்க இருக்கிற திசையிலேருந்து கிழக்க பார்த்து இந்த பூட்டை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 2 கிலோமீட்டர் அல்லது 3 கிலோமீட்டர் தள்ளி முடிஞ்ச வரை வந்து என்ன சொன்னா 8 கிலோமீட்டர் போகணும். 8 என்பது சனி. அப்ப 8 கிலோமீட்டர் போகும்போது இந்த பூட்டை வந்து ஒரு சின்ன ஏதோ ஒரு பையில போட்டு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு என்ன சொல்றான்னா அங்க போய் வந்து இந்த பூட்டை வந்து கோவில் திறந்திருந்தாலும் திறக்காவிட்டாலும் அந்த பூட்டை வந்து என்ன சொன்னா நல்லா பூட்டி சாவி அதிலே வச்சுட்டு பேசாம திரும்பிக்கு பார்க்காம நீங்க வாட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்து நல்லா குளிங்க. குளிச்சு முடிச்சுட்டு என்ன சொல்றான்னா, இதை எந்த ஒரு மனிதன் மாதம் ஒரு முறை 200 ரூபா தான் செலவு. மாதம் ஒரு முறை 200 ரூபா செலவு. 8 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் போயிடணும். அது ஒரு கோயிலை பார்த்து வச்சிடணும். யார் வேணாலும் செய்யுங்க. இதுல நீங்க ஜெயிச்சு வந்து நான் நல்லா இருக்கேங்கிற வார்த்தைய சொல்லிடுவீங்க. இதுக்கு இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? வளர்பிறை பிறந்திருந்தால் தேய்பிறை வெள்ளிக்கிழமையில் செய்யணும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்யணும். அப்பத்தான் வேலை செய்யும். வளர்பிறையில் போய் பிறந்து வளர்பிறையில் போய் வந்து நீங்க கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா வேலை செய்யாது. தேய்பிறையில் போய் பிறந்து தேய்பிறையிலேயே கனெக்ஷன் பண்ணீங்கன்னா கிடைக்காது. வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறை வெள்ளிக்கிழமையிலும், தேய்பிறையில் போய் பிறந்தால் வளர்பிறை வெள்ளிக்கிழமையிலும் பூட்டை வாங்கி நைட்டு வச்சு படுத்துட்டு காலையில கொண்டு என்ன சொல்றான்னா 8 கிலோமீட்டர் கரெக்டா தள்ளிடணும். போங்க, டூ வீலர்ல போங்க, கிடைக்கும். எந்த கோயில் இருந்தாலும் அங்க போய் சாமியை கூப்பிடுங்க. இந்த பூட்டை வந்து என்ன சொல்றாங்க, நல்லா அங்க கம்பி இம்பி இருந்ததுன்னா அந்த கம்பியில வந்து என்ன சொல்றாங்கன்னா பூட்டை போட்டு சாவியும் அப்படி வச்சிடணும். வச்சுட்டு அமைதியா திரும்பி பார்க்காம பேசாம வாங்க. ஆனா வண்டியில வரும்போது பதனமாக வரணும். குறுக்கே நாய்கள் விழுகலாம், ஆக்சிடென்ட் வரலாம்.
ஏன்னா கர்மாவில் இது பயங்கரமான கர்மாவை சீர்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. ரொம்ப ஜெனுனா ஏன் சொல்றேன்னா, வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறையில் செய், தேய்பிறையில் போய் பிறந்தால் வளர்பிறையில் செய், நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. என்ன பிரச்சனை இருக்கிறதோ, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையா, கல்யாண பிரச்சனையா, பண பிரச்சனையா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டு பரிகாரம் சொல்லியிருப்போம், ஆனால் பொதுவாக சொல்லியிருப்போம். எப்பயுமே ஜோதிடம் என்பது பரிமாணம், ஒரு வளர்ச்சி, ஒரு வளர்ச்சி இருக்கும். 4 பாயிண்ட் கிடைச்சிட்டா வந்து அதுல கூட 2 பாயிண்ட்டை போட்டு என்ன சொல்றான்னா தெளிவாக சொல்லிடுவோம். தெளிவாக சொல்லுவதுதான். அன்னைக்கு கூரைக்கடையில உட்காந்து சாப்பிட்டோம், இன்னைக்கு எல்லா கடையிலும் வெளிச்சம். அன்னைக்கு பரிமாறுவதற்கு ஒருத்தன் இருப்பான், இன்னைக்கு 4 பேர் இருக்கான். அன்னைக்கு கை கழுவுறதுக்கு கிளாஸ் வச்சு கழுவுனோம், இன்னைக்கு என்ன சொல்றான்னா அப்படியே டேப் வாட்டர். அன்னைக்கு லெட்டின் இருக்காது ஹோட்டல்ல, இன்னைக்கு லெட்டின் வசதி இருக்கு. ஓகேவா? ஜோதிடம் என்பது பரிமாண வளர்ச்சி, இன்னும் வளரும், வளர்ந்து கொண்டே இருக்கும். ஜோதிடம் வளர்ந்து ஜோதிடத்தை மதித்தால் ஜோதிடம் வெற்றியை கொடுக்கும். ஜோதிடத்தில் தர்மம் இருக்கணும், நியாயம் இருக்கணும், சத்தியம் இருக்கணும். இருந்தால் உங்களுக்கு கஷ்டப்படுத்தி அறிவை கொடுக்கும். நேற்று எனக்கு ஒரு கஷ்டம், மனசங்கடம். இன்னைக்கு தெளிவாக ஓ ரைட்டு, அப்ப நம்மளை கஷ்டப்படுத்தி அவ்வளவு சங்கடம். நைட்டு வீட்டுக்கு வரும்போது அவ்வளவு சங்கடத்தோட வந்தேன். பொருளாதாரம்லாம் வந்துருச்சு, ஆனால் ஒரு காரியம் நடத்து நம்ம குறிச்சு நடக்கலை அப்படிங்கிற வெறி. இப்ப அதுக்கு காரணம் இரவில் தான் தெரிந்தது. அந்த மனசு சங்கடத்தோடு படிக்கும்போது அந்த வெயின் ஏன் தோற்றோம் என்பதற்கு பதில் சொல்லு பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு தான் படுத்தேன். விடிய காலம் எந்திரிச்சோன்னு அதுக்கு விடை கிடைத்தது. ஓ ரைட்டு, அதை அப்ளிகபிள் எனக்கு நான் பண்ணி பார்க்குறேன். ஓகே ரைட்டு சரி, வருத்தம் பேர்வாதி போயிடுச்சு. அதற்கடுத்து பகல் ஃபுல்லாக நல்லா வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கினேன். அதுக்கடுத்து தூங்கி முடிச்ச உடனே ஒரு ரிலாக்ஸேஷன் மைண்ட், இந்த 4 வீடியோவை அழகா போட்டுட்டேன். அப்ப எல்லாருக்கும் நான் பட்ட கஷ்டத்தால் எனக்கு ஒரு அறிவு அனுபவம் எல்லா மக்களுக்கும் இலகுவாக கிடைக்குது இல்லையா? அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த பூட்டு பரிகாரத்தை மாதா மாதம் செய்யுங்கள். 200 ரூபா தான் செய்யுங்க. எங்கேயோ போய் வந்து வளர்பிறையில் போய் பிறந்தால் தேய்பிறையில் செய்யுங்கள், தேய்பிறையில் போய் பிறந்தால் வளர்பிறையில் செய்யுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.